சரி சார், கையில் வச்சுங்க. வேறு இப்போதைக்கு ஒன்றுமே கிடையாது.
பழைய குற்றாலம் ஃபால்ஸுங்க. நீங்கள் புது குற்றாலத்துக்கு போனால் இதே மாதிரி முன்னால் எதுவும் இது இருக்காது. இப்போ நீங்கள் பழைய குற்றாலத்துக்கு கூட்டம் வந்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களை இந்த தொட்டி மாதிரி இருக்கா இதில் குளிப்பாட்டலாம். அருவியில் தண்ணி மிதமான அளவு தான் விழுது. நீங்கள் வந்தால் நல்லா குளிக்கலாம். இப்போ தான் இந்த சேஃப்டிக்கு இந்த கம்பிலாம் போட்டிருக்காங்க. முன்னால் இந்த கம்பிலாம் கிடையாது. கூட்டம் குறைவாக தான் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா குளிக்கலாம். பழைய குற்றாலம் தற்போதைய நிலைமை. காற்று பயங்கரமாக அடிக்குது.